மறைந்த நடிகர் கேப்டன் vijayakanth அவர்களை இறுதி மரியாதையோட இப்ப அடக்கம் செஞ்சிருக்காங்க. இதுல கேப்டன் vijayakanth அவர்களுடைய இறுதியா ஊர்வலம் வரும்போதும் கேப்டன் அவர்களை அடக்கம் செய்யும் போதும் ரொம்பவே ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்திருக்கிறது தான் சோகத்திலையும் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சுட்டாரு. நடிகர் vijayakanth அவர்களுடைய உடலை சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற vijayakanth அவர்களுக்கு சொந்தமான தேமுதிக கட்சியோட அலுவலகத்துல தான் இப்ப அடக்கம் செஞ்சிருக்காங்க. கேப்டன் அவர்களுக்கு எல்லா விதமான இறுதி மரியாதைகளும் அதே மாதிரி அரசு மரியாதைகளோட நல்லபடியா இப்ப அடக்கம் செஞ்சிருக்காங்க. அவருடைய இழப்பை தாங்க முடியாம லட்சக்கணக்கான பேர் சென்னைக்கு வந்ததுனால சென்னையை ஸ்தம்பிச்சு போனதா சொல்லப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு தீவுத்திடல்ல இருந்து கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் வரையும் கடல் வெள்ளமா சூழ்ந்திருந்தாங்க. நேற்றைய தினம் காலையில இருந்து இந்த கூட்டம் தொடங்கி அடக்கம் செய்யற வரைக்கும் கூட்டம் குறையாம நூறு மடங்கு அதிகமானது. அந்த அளவுக்கு கேப்டன் மேல பேரன்பு கொண்டு எல்லாருமே இறுதி ஊர்வலத்துல கலந்துகிட்டு இருந்தாங்க. இதுல கேப்டன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல ரொம்பவே ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேப்டன் அவர்களுடைய உடலை தீவுத்திடல்ல இருந்து கோயம்பேடு கொண்டு வரும்போது ஒரு கழுகு வந்துட்டு வட்டமிட்டு சுத்தி சுத்தி வந்திருக்கு. தீவுத்திடல்ல இருந்து இந்த கழுகானது அடக்கம் செய்ய போற இடம் வரையும் வந்திருக்கு. பலரும் இதை வீடியோவா பதிவு செஞ்சு இப்போ சமூக வலைதளத்துல வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி vijayakanth அவர்களை அடக்கம் செய்ய அவருக்காக தோண்டப்பட்ட பள்ளமானது தோண்டி மண்ணை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமா இருந்ததாகவும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ரொம்ப சீக்கிரமா பள்ளம் தோண்டப்பட்டதா சொல்லப்படுது. இதுவுமே எல்லாருக்கும் ஒரு வியப்பா இருந்தது. இதை தொடர்ந்து கேப்டன் அவர்களுக்கு அரசு மரியாதை செய்யும் போது சுத்தி இருந்த கோடான கோடி மக்கள் வந்துட்டு அவங்க கையில வச்சிருந்த செல்போன்கள் மூலியமா டார்ச் லைட் அடிச்சு அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு காட்சியும் கேப்டன் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள்னு எல்லாருக்குமே ஒரு பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எது என்னவா இருந்தாலும் இறுதியா கேப்டன் அவர்கள் இப்போ நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாரு. இந்த ஒரு விஷயம் தான் யாராலையுமே ஏத்துக்க முடியாம ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.